ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் லலிதா சஹஸ்ரநாமம் எவ்வாறு தோன்றியது, இவ்வுலகுக்கு அதை தந்தவர் யார், அதை சொல்லுவதாலும் கேட்பதாலும் உண்டாகும் பலன்களைப் பற்றி சிந்திக்க உள்ளோம். அனைத்து உயிர்களுக்கும் தாயாக விளங்கும் அன்னை லலிதாம்பிகை பண்டாசுரனிடம் போரிட்டு வெற்றி கொண்ட பின் தேவர்கள் அனைவரின் வேண்டுகோளின்படி அண்டங்கள் அனைத்திற்கும் மகாராணியாக அன்னை லலிதாம்பிகைக்கு முடிசூட்டப்பட்டது. தேவாதி தேவர்களும் மும்மூர்த்திகளும் அன்னையை தரிசித்து உலக உயிர்கள் எல்லாம் நன்மை பெறும் வண்ணம் தங்களை தியானித்து துதிக்க உயரிய மந்திரத்தை தரும்படி வேண்டினர். அவர்களின் வேண்டுகோளை ஏற்ற அன்னை வசின்யாதி வாக்தேவதைகளை நோக்கி அனைவரும் வேண்டிக் கொண்டபடி அவர்களுக்கு மந்திரத்தை அருளும்படி தனது அருட்பார்வையால் கட்டளையிட்டார். அன்னையின் கட்டளையை ஏற்ற வசின்யாதி வாக்தேவதைகள் லலிதா சகஸ்ரநாமத்தை இயற்றி அதை அனைவருக்கும் உபதேசித்தனர். பின்பு பல யுகங்களாக இந்த லலிதா சஹஸ்ரநாமம் ரகசியங்களுள் மிக ரகசியமாக இருந்து வந்தது. ஒரு சமயம் அகத்திய மாமுனிவர் உலக மக்கள் நன்மைக்காக மகாவிஷ்ணுவை நோக்கி கடும் தவம் புரிந்தார். அவர் தவத்தில் மகிழ்ந்த மகாவிஷ்ணு ஹயக்ரீவராக அவருக்கு காட்சியளித்து வேண்டிய வரத்தை கேள் என்றார். உலகில் பாமர மக்களும் முக்தியை பெறும் ஒரு உன்னதமான உபாயத்தை கூறும்படி வேண்டினார். அவர் வேண்டுகோளை ஏற்ற ஹயக்ரீவர் மும்மூர்த்திகள் முதல் அனைத்து உயிர்களுக்கும் அன்னையாக விளங்கும் ஆதிபராசக்தியை வழிபடுவதே சிறந்த உபாயமாகும். மேலும் லலிதாம்பிகையாக விளங்கும் அன்னை ஆதிபராசக்தியை எளிதில் மகிழ்வித்து அவரின் அருளை முழுமையாக பெற்றுத்தரும் மகா மந்திரமான ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை உனக்கு உபதேசிக்கின்றேன். நீ அதை உலக மக்களிடம் சேர்ப்பிப்பாயாக என்று அருளினார். அன்று வசின்யாதி வாக்தேவதைகள் மூலமாக அனைத்து தேவர்களுக்கும், ஹயக்ரீவர் மூலமாக அகத்தியருக்கும், அகத்தியர் மூலமாக இந்த உலக மக்களுக்கும் அருளப்பட்ட இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை படிப்பவருக்கும் பிறர் சொல்ல கேட்பவருக்கும் அன்னையின் சாயுஜ்ய பதவி எனப்படும் முக்தி நிலை கிடைக்கப் பெறும். நீங்களும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை கூறி அன்னை ஆதிபராசக்தியை வழிபட்டு சகல சௌபாகியங்களையும் பெற்று மகிழுங்கள். மேலும் இது போன்ற பல பதிவுகளை பெற நமது Thiruvarul சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.